Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்துக்கு அதிரடியா ஹாலிடே கொடுத்து டிக்கெட்டும் கொடுத்துருக்காங்க கம்பெனிஸ். வாங்க, அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலையும் நம்ம கேரளாவிலையும் இன்னைக்கு டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணுங்க. நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அன்னைக்கு திருவிழாங்க. அந்த திருவிழாவுக்கு எல்லா கம்பெனிஸும், நிறைய கம்பெனிஸ் எல்லாம் அங்கே ஹாலிடே கொடுப்பாங்க. ஆல்ரெடி இங்கே பார்த்துருக்கலாம். இது நம்ம தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். சில நடிகருடைய ரசிகர்கள் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, பொய்யான கம்பெனிஸ் பேரை போட்டு. அதுக்கப்புறம் அது கிழி கிழின்னு கிழிச்சு அந்த கம்பெனியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிக்க விட்டுச்சு. இதெல்லாம் சாத்தியம் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் சாத்தியம். இன்னும் என்னென்ன கம்பெனிகள்லாம் வரப்போகுது இதை பாருங்க. இங்க கேரளாவில் புக்கிங் இன்னைக்கு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க காலையில. அது இல்லாம கர்நாடகாவிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தான் புக்கிங் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இந்த படத்துடைய கண்டென்ட் அப்படி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்போதும் காப்பா நடிச்சாலே, அதாவது போலீஸா நடிச்சாலே அதுக்கு பயங்கர வரவேற்பு, டிமாண்ட் இருக்கும். ஏன்னா தலைவருடைய அந்த மூன்று பாகம் கெட்டப் அப்படி இருக்கும், சும்மா அதிர விட்டுருப்பாரு. இந்த மாதிரி ஒரு அற்புதமான நடிப்பை பார்க்கணும் அப்படின்னு எல்லா ரசிகர்களுக்கும் வெறித்தனமான ஆசை அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜெயிலர்ல அப்படி மிரட்டி இருப்பாரு, ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலயும் அப்படி அற்புதமா நிகழ்த்தியிருக்காரு சாதனையை. படம் பார்த்தவங்க அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா மெயினா என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொன்னாலே இது வரைக்கும் என்கவுண்டர்ல எத்தனை படம் வந்திருக்கு, எதுவுமே வரல. ஏன்னா சீன்ஸ் வந்திருக்கும், ஆனா படம் வந்தது கிடையாது. இது முதல் முறையா நம்ம தமிழ் சினிமா வரலாற்றுல இந்த என்கவுண்டர் பத்தி படமா இருக்கு. ஆனா என்கவுண்டர்ல என்னென்ன நடக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அது யாரோ வந்து சுடுவாங்க அப்படின்னு தான் நமக்கு தெரியும். அதுல டீப்பா என்னென்ன நடக்குது, அவங்க எப்படியெல்லாம் என்கவுண்டர் பண்றாங்க, எப்படியெல்லாம் பிளான் பண்றாங்க, எத்தனை மாசத்துக்கு முன்னாடி பண்றாங்க, அதுவும் இல்லாம எப்படியெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணி எப்படி அவங்கள கரெக்டா அவங்க என்கவுண்ட் பண்றாங்க, இதெல்லாம் வந்து நிறைய விஷயம். அப்படி என்கவுண்டர் பண்ணாலும் எப்படி அந்த போலீஸ் வட்டாரங்கள் அதை சமாளிக்கிறாங்க, அதெல்லாம் கையாளும் அந்த விதம், அதை எல்லாத்தையும் அழகா நுட்பமா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர் ஆல்ரெடி வந்து ஞானவேல் அவர்கள் ஜெர்னலிஸ்டா ஒர்க் பண்ணாரு விகடன்ல. அப்போ ஜெர்னலிஸ்டா ஒர்க் பண்ணக்குள்ள அவருக்கு அந்த அனுபவம்லாம் இந்த படத்தை எடுத்திருக்காரு. இது வந்து உண்மையான சம்பவம் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ அப்படியே தலைவருடைய அந்த மாஸ் படமா இவர் எடுத்திருக்காரு. உண்மையிலும் இது நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ப ரஞ்சித் அவர்களுக்கு பாடம் எடுத்திருக்காரு ஞானவேல் அவர்கள் தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அற்புதமா படம் வந்திருக்கான். நிறைய பிரபலங்கள்லாம் பார்த்துருக்காங்க, சிறப்பு காட்சியெல்லாம் பார்த்துட்டு இப்படி ஒரு படம் இது வரைக்கும் வந்ததே கிடையாது அப்படி இப்படின்னு எல்லாரும் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து கேட்கக்குள்ள அது மட்டும் இல்ல, நம்ம அனிருத் அவர்கள் படத்தை பார்த்துட்டு அப்பப்போ ஒரு ரிவ்யூ சொல்லுவாங்க. அதுல இப்போ தலைவருடைய இந்த வேட்டையன் படத்துக்கு அந்த கிளாப்ஸ் எல்லாம் போட்டு கப்புலாம் போட்டு தெறிக்க விட்டுருக்காரு. எந்த மாதிரி படமா இருக்கும் அப்படின்னு உண்மையாலுமே ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு மட்டும் கரெக்டா தெரியுது. சரி, நீங்களாம் தலைவருடைய வேட்டையன் படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் ஓவர்சீஸ்ல சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். இப்போ 2 நாளுக்கு முன்னாடி கிடைச்ச அந்த ரிப்போர்ட் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா 8.2 கோடி வசூல் பண்ணிக்கிறதா இப்ப தகவல் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா 2 நாள்ல எவ்வளவு வசூல் பண்ணதுன்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு 10 கோடிக்கு வசூல் பண்ணியிருக்கிற சான்சஸ் இருக்கு. அதை நினைக்கிற பாருங்க, இதை நினைச்சிருக்க பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் ஃப்ரீ புக்கிங்ல வேட்டையை நடத்திட்டு வராரு தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா
8.2 குரோரை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு.
இப்போ சூடு பிடிக்கிறதுனால கண்டிப்பா இது 10 கோடியை தாண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி ஒரு அதிராட்டம் ஆடிட்டு இருக்காரு வேட்டையன். இதை பார்த்த வைத்தறிச்சல் வேதாச்சலம் குரூப்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. என்னன்னா, நம்ம வேட்டையனை தடை செய்யணும் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, வேட்டையன்ல தலைவர் பாத்தீங்கன்னா என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா நடிக்கிறாரு, அந்த வார்த்தையை மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த வகையில நியாயம்? இதுதாங்க கான்செப்ட். இதுல கொண்டு போய் இவங்க இதை மூவ் பண்ணணும், இல்லைன்னா தடை செய்யணும் அப்படின்ற போல அவங்க இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு நம்மளுடைய உயர் நீதிமன்றம் அந்த மதுரை கிளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, அவங்களுக்கு சாணியை முக்கி செருப்பால் அடிச்சிருக்காங்க. உங்க அவசரத்துக்கெல்லாம் எங்களால தடை செய்ய முடியாது அப்படின்னு ஒரு செருப்படி பதிலாக தான் கொடுத்துருக்காங்க. இதை நினைச்சிருக்க பாருங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் வந்து வயித்தெரிச்சல் இல்லையா? இவங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சென்சாரே அவங்க சர்டிபிகேட் கொடுத்தாச்சு, இந்த படம் வந்து யூஏ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யூஏ சர்டிபிகேட்னா யார் வேணாலும் பார்க்கலாம், நம்ம ஃபேமிலியோட நம்ம போய் பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒண்ணுங்க, இந்த படம் வெளியே வந்தா மக்கள் மத்தியில ஏதோ ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பேசு பொருளாவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில இவங்க தடை கோரியது பத்தி இது நியாயமா அப்படின்னு நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இவங்க விளம்பர விரும்பிகளா இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து பெரிய ஆட்களுடைய படத்தையோ இல்ல பெரிய ஆட்களை பத்தி தப்பா பேசியோ அவங்களுடைய விளம்பரம், அதாவது அவங்கள வெளியே கொண்டு வந்து காட்டுறதுக்காக அப்படி ஒரு ட்ரிக்ஸ் இப்ப நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரிய படத்தை அட்டாக் பண்ணாதானே அவங்க வந்து பேர் வெளியே வரும். சாதாரண ஆக்டருக்கு படத்துங்களை அட்டாக் பண்ணா யாருன்னாரும் தெரியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னா உலகம் அறிந்த மனிதர். அவருடைய படத்தை நம்ம வந்து தடை செய்யக்கூறி ஒரு கேஸ் போட்டா உடனே யாரு என்ன, இப்ப நம்ம பேசுறோம்னா எதுக்காக பேசுறோம் அவரை பத்தி, இப்போ இவங்க வந்து இந்த கேஸ் போட்டிருக்காங்க, எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு. இப்போ வேற ஒரு படத்துக்காக இருந்தா இதை பத்தி நம்ம பேச போறோம். அப்படி நீங்க பப்ளிசிட்டி விரும்புறவரா இருந்தீங்கன்னா ஒன்னும் பண்ண வேண்டாம். இதோட சிம்பிளான விஷயம், நடு ரோட்ல சட்டையெல்லாம் அவுத்து போட்டு நீங்க அப்படியே ஓடுங்க, அதோட நீங்க ஃபேமஸ் ஆயிடுவீங்க, எல்லா டிவிலையும் நீங்க தான் வருவீங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.